Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமேட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants. இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எக்ஸசைஸ் 1.7, எக்ஸசைஸ் 1.7ல இருக்க ஃபர்ஸ்ட் சம்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம சம்ம ப்ரொசீட் பண்ணலாமா? Solve the following system of homogeneous equations அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாங்க. ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷன்ஸ் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஈக்குவல் டு ரைட் ஹேண்ட் side எல்லாமே ஜீரோஸா இருந்துச்சுன்னா அது நம்ம ஹோமோஜீனியஸ்னு சொல்லுவோம். நான் ஹோமோஜீனியஸ்னா என்னது? ஈக்குவல் ரைட் ஹேண்ட் சைடு வர எல்லா கான்ஸ்டன்ட்டும் என்னவா இருக்கும்? எனி இன்டீஜரா இருக்கும். ஓகேவா? ஆனா ஜீரோவா இருக்காது. எல்லாமே ஜீரோவா இருந்தா தான் அது ஹோமோஜீனியஸ். ஜீரோவா இருக்கலாம், ஆனா எல்லாமே ஜீரோவா இருந்தா அது ஹோமோஜீனியஸ்னு சொல்லலாம். ஓகேவா? ஓகே, ஜீரோவா இல்லைன்னா நான் ஹோமோஜீனியஸ். ஓகேவா? அதே மாதிரி ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷன்ஸ்ல உங்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, மொத்தம் ரெண்டே ரெண்டு டைப் தான் இருக்கு. ஓகே, ஒன்று ட்ரைவல், ஒன்று நான் trivial. Trivial solution, non trivial solution. ட்ரைவல்னா unique சொல்யூஷன்ல வரும், நான் ட்ரைவல்னா இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷன்ல வரும். இதுக்கு வந்து நோ சொல்யூஷன் வரவே வராது. அதனால இந்த சிஸ்டம்ஸ் வந்து எப்பயுமே இன்கன்சிஸ்டண்டா இருக்கவே இருக்காது, எல்லாமே கன்சிஸ்டண்டா தான் இருக்கும். ஓகேவா? இதை நீங்க மெயின் பாயிண்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ நம்ம சம்ம போட ப்ரொசீட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்க சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ் வந்து 3 கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த ஈக்குவேஷன்ஸ்லேருந்து என்ன பண்ணணும், எடுத்து கொடுத்துருக்கிறதுலேருந்து நம்ம எடுத்து என்ன பண்ண போறோம்னா ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுத போறோம். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிட்டதுக்கு அப்புறமா அதை எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா ரேங்க் மெத்தட்ல நம்ம இதை சால்வ் பண்ண போறோம். லாஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணோம் இல்லையா, அதே மெத்தட் தான். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதணும். இந்த ஹோமோஜீனியஸ் இதுல வந்து ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எப்படி எழுதுவோம்? ஏ ஓன்னு எழுதுவோம். ஏன் அப்படி போடுறோம்னா, ஓ வந்து நம்ம எப்படி பண்ணுவோம், மேட்ரிக்ஸ்ல வந்து ஓன்றது வந்து என்னது, ஜீரோ மேட்ரிக்ஸை தான் நம்ம ஓன்னு சொல்லுவோமா? ஓகேவா? அப்ப ஜீரோ மேட்ரிக்ஸை நம்ம ஓன்னு சொல்றோம். அந்த கேபிட்டல் ஓ, ஓகேவா? அது ஸ்மால் ஓ இல்லை கேபிட்டல் ஓ. இந்த ஓ வச்சு தான் நம்ம ஜீரோ மேட்ரிக்ஸை டினோட் பண்ணுவோம். இப்போ நம்ம ஏன் இங்கே ஜீரோ போட்டோம்னா, இது வந்து நம்ம கான்ஸ்டன்ட்ஸ் எல்லாம் இங்கே தானே எழுதுவோம் ஏ மேட்ரிக்ஸ்க்கு அப்புறமா, அதானே ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். அந்த கான்ஸ்டன்ட்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாமே ஜீரோவா இருக்கு, அதனால அது ஜீரோ மேட்ரிக்ஸ். ஓகேவா? இப்போ ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிடலாம். எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எழுதுங்க. ஃபர்ஸ்ட் காலம்ல எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ் என்னென்ன, 3 4 5. நெக்ஸ்ட் ஒய்யோட கோஎஃபிஷியன்ஸ் 2 -3 9, 2 -3 9. அப்புறம் ஜெட்டோட கோஎஃபிஷியன்ஸ் 7 -2 23, 7 -2 23. இப்போ நம்மளுக்கு ஏ மேட்ரிக்ஸ் இந்த மாதிரி வந்துருக்கா? இப்போ ஏ மேட்ரிக்ஸ் வந்துருச்சு. நெக்ஸ்ட் 0 0 0 கான்ஸ்டன்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எழுதணும். ஃபர்ஸ்ட் கோஎஃபிஷியன்ட்ஸ் எழுதணும், அது ஒரு மேட்ரிக்ஸ். அப்புறம் கான்ஸ்டன்ட்ஸ் எழுதணும், அது ஒரு மேட்ரிக்ஸ். ஓகேவா? அதான் AOA. இது வந்து ஏ மேட்ரிக்ஸ், இது ஓ மேட்ரிக்ஸ். ஓகேவா? டன்னா. இப்போ நம்மளோட ஃபர்ஸ்ட் ஜாப் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம எக்லான் ஃபார்ம் கொண்டு வரணும். எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்தால் தான் நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸை நம்ம சால்வ் பண்ண முடியும். எப்படி? ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி. அதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? டயகனல், பிரின்சிபல் டயகனல்னு எல்லா மேட்ரிக்ஸ்லையுமே ஒன்று இருக்கும். அது என்னது? பிரின்சிபல் டயகனல் வந்து ஃபர்ஸ்ட் எலமெண்ட்லேருந்து லாஸ்ட் எலமெண்ட், அதுவும் ஸ்கொயர் மேட்ரிக்ஸ்ல தான் டயகனல் எடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட டயகனல், பிரின்சிபல் டயகனல். இப்போ இந்த மேட்ரிக்ஸோட டயகனலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சில நம்பர்ஸ் இருக்கா, 3 நம்பர்ஸ் இருக்கா. இது என்ன பண்ணணும்னா கீழே இருக்க எல்லா நம்பர்ஸுமே நம்ம ஜீரோஸாக மாற்றணும், எல்லாமே ஜீரோவாக மாற்றணும். அப்படி மாற்றிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு ஃபார்ம் கிடைக்கும். அதான் எக்லான் ஃபார்ம். அதான் நம்ம எக்லான் ஃபார்ம்னு சொல்றோம். ஓகேவா? Okay, done. இப்போ எக்லான் ஃபார்மை நம்ம கொண்டு வர போகிறோம். எப்படி? ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் நம்ம பண்ண போகிறோம். கொஞ்சம் ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பண்ணி இந்த இடத்துலலாம் நம்ம ஜீரோ வர வச்சுட்டோம்னா நம்மளால என்ன பண்ண முடியும், எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்து முடியும். கொண்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், ரேங்க் கண்டுபிடிச்சு ரேங்க் மெத்தட்ல நம்ம அதை சால்வ் பண்ணிடலாம் ஈஸியா. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த 2 பிளேசஸ்ல 0 வர வைக்கணும், அதுக்கப்புறமா இந்த இடத்துல 0 வர வைக்கணும். ஓகேவா? ஏன்னா அந்த ப்ரொசீஜர்ல நம்ம பண்ண முடியும், ஈஸியா இருக்கும். இப்போ அதுக்கு முன்னாடி நீங்க எல்லா ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல இந்த மாதிரி எக்லான் ஃபார்ம் வர வைக்கிறதுக்கு முன்னாடி ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம்ல நம்பர் 1 இருக்கான்னு பார்க்கணும். நம்பர் 1 இல்லையா? இல்லை நம்பர் 1 இருந்துச்சுன்னா நம்மளால ஈஸியாகவே எக்லான் ஃபார்ம் கொண்டு வர முடியும். ஒரு வேளை இல்லைன்னா காமனாக எடுக்க முடியுமான்னு பாருங்க, அதுவும் முடியாதா? டிவைட் பண்ண முடியுமா? அதுவும் முடியாதா? அப்போ என்ன பண்றீங்க, நார்மலாக எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பர் வச்சு ப்ரொசீட் பண்றீங்க. ஓகேவா? 3 இருக்குன்னா அப்போ 3 வச்சு ப்ரொசீட் பண்ணிடலாம். ஓகே, அது லோவஸ்ட் நம்பர். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பண்ணி இப்போ நெக்ஸ்ட் ஒரு ஒரு இதுவாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே வரப்போதும். இப்போ நம்ம அதுக்கு 2 டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா row 1 row 2. Row 1 row 2 நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ரோ 2ல நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா ரோ 2 நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் எலமெண்ட் 4 இருக்கு, அந்த இடத்துல நம்மளுக்கு 0 வரணும். எப்படி வர வைக்கிறது 0? நம்ம என்ன பண்ண போறோம்னா first 3 into row 2 minus 4 into row 1. Row 2 3ஆல் மல்டிப்ளை பண்ண நம்மளுக்கு என்ன வரும்? 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு 4 into 3 12 வரும். ரோ 1ல 3 இருக்கு, அதை 4ஆல் மல்டிப்ளை பண்ணனா 12 வரும். அப்போ 12 minus 12 0 வரும். ஓகேவா? அப்போ 0 வர வைக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பண்றோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரோ 3க்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா first 3 row 3 minus 5 row 1. 3 row 3 minus 5 row 1.
ஓகேவா? அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன இருக்கு? 5 இருக்கு. இந்த 5 இங்கே மேலே 3 இருக்கு. இங்கே 3 into 5 15, இங்கே 5 into 3 15. இப்போ 15 minus 15 0, 15 minus 15 0. ஓகேவா? டன்னா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். ஓகே, இந்த மேட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே எழுதலாம். டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணது வந்து நம்ம இங்கே எழுதலாம். ஓகேவா? இந்த மேட்ரிக்ஸ் என்ன வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ரோ 2 டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி எழுதிடலாம். ரோ 2 இங்கே ரஃப் காலம் எழுதலாம். ரோ 2 வந்து ஃபர்ஸ்ட் 3 ரோ 2 எழுதணும். 3 ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கணும். இதான் ரோ 2. 3 ஆல் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன வருது? 4 3 are 12 வருது. மைனஸ் 3 into 3 நம்மளுக்கு என்ன வருது? மைனஸ் 9 வருது. 3 3 are 9, ஆனால் மைனஸ் 9, ஏன்னா மைனஸ் இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 into minus 2, 3 into minus 2 எவ்வளோ? மைனஸ் 6. 3 2 are 6, அப்புறம் லாஸ்ட்ல 0. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்னது? 4 ரோ 1. ரோ 1 நீங்கள் 4 ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்க போறீங்க. எழுதலாமா? இதானே ரோ 1. ரோ 1 4 ஆல் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன வருது? 3 4 are 12, 2 4 are 8, 7 4 are 28. Next 0. 0 into anything 0 தான். அதனால தான் 0 போட்டுட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ராக்ட் பண்ணி ஆகணும். அப்போ எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ சப்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்போ 12 minus 12 0 வருது. மைனஸ் 9 into minus 8 எவ்வளோ வருது? Minus 9 plus 9 8 minus 8 minus 9 வந்து மைனஸ் 8, 8 plus 9 எவ்வளோ? 17. அப்போ மைனஸ் 17. அப்புறம் மைனஸ் 6 மைனஸ் 28 ரெண்டுமே சேம் சைன் நம்ம ஆட் பண்ணோம்னா அதுக்கு என்ன வருது? அதுக்கு வந்து மைனஸ் 34, மைனஸ் 34 0ன்னு வரும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இது ரோ 1 நம்ம எதுவும் சேஞ்ச் பண்ணல. ரோ 1 நம்ம அப்படியே எழுதிடலாம், நோ சேஞ்சஸ். இப்போ ரோ 2 நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்னது? இதான் ரோ 2, சேஞ்ச் பண்ண ரோ 2. ஓகேவா? அப்போ 0 மைனஸ் 17 மைனஸ் 34 அப்புறம் 0. ஓகேவா? இதை நம்மளால சேஞ்ச் பண்ண ரோ 2. இப்போ ரோ 3. ஓகேவா? ரோ 3 என்னது? இதுதான் ரோ 3. ரோ 3யோட டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பார்க்கலாமா? இப்போ பாருங்க, ரோ 3 என்னது? இதுதான் ரோ 3. பண்ணா 3 ரோ 3. இப்போ 5 3 are 15 வரும். அப்புறம் 9 3 are 27 வரும். 23 3 are என்னது?
23 3 3 are 9, அப்புறம் 2 3 are 6, அப்போ 69. ஓகேவா? 3 3 are 9, 3 2 are 6, 69. அப்புறம் லாஸ்ட்டில் 0. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 into row 1. Row 1 5 multiply பண்ணால் என்ன வரும்? அப்போ இதான் ரோ 1, 5 மல்டிப்ளை பண்ணோன்னா 3 5 are 15, 2 5 are 10, 7 5 are 35, அப்புறம் 0. இப்போ நம்ம இதை சப்ராக்ட் பண்ணி ஆகணும். பண்ணலாமா? 15 மைனஸ் 15 வந்து 0 வருது. 27 மைனஸ் 10 வந்து 17 வருது. நெக்ஸ்ட் 69 மைனஸ் 35 எவ்வளோ வருது? 69 மைனஸ் 35 மைனஸ் 35 நம்மளுக்கு எவ்வளோ வருது? 9ல் 5 போச்சுன்னா 4, 6ல் 3 போச்சுன்னா 3. அப்போ 34 minus 34, sorry plus 34. ஏன் மைனஸ் போடுறோம்? ப்ளஸ் தானே வரும். இங்கேயும் ப்ளஸ் 17 தான் வரும். ஏன்? ஏன்னா லார்ஜஸ்ட் நம்பர் சைன் வந்து பாசிட்டிவ்ல தான் இருக்கனால ப்ளஸ். இங்கேயும் 0. ஓகேவா? Plus 17 plus 34 0. Largest number sign தான் நம்ம போடணும். ஓகே, சப்ராக்ட் பண்ணிட்டு லார்ஜஸ்ட் நம்பர் சைன் ஆப்போசிட் சைன்ல இருந்ததுனால நான் சப்ராக்ட் பண்ணோம். இப்போ ஆன்சர்ஸை எழுதிட்டோம். இப்போ நம்ம இதை அப்படியே என்ன பண்ணோம்? இங்கே எடுத்து எழுதிடணும். ரோ 3யோட டிரான்ஸ்ஃபார்மேஷன் 17 34 0. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ரோ கிடச்சிருக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்போ நம்மளுக்கு இந்த 2 பிளேசஸ் நம்மளுக்கு 0 வந்துருச்சா? அப்போ இந்த 17 இருக்க பிளேஸ் நம்மளுக்கு 0 வந்துருச்சுன்னா அதான் நம்மளோட எக்லான் ஃபார்ம். பார்க்கலாமா? இப்போ பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்? ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல 0 போகிறோம். 17 இருக்கிற இடத்துல நம்மளுக்கு 0 வந்துச்சுன்னா நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் வந்துருமே. போடலாமா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்லான் ஃபார்ம் வர வைக்கணும். நம்ம இப்போ தேர்ட் ரோ மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். நம்மளுக்கு செகண்ட் ரோல வேலை முடிஞ்சிருச்சு. தேர்ட் ரோ பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட் ரோவையும் செகண்ட் ரோவையும் ஆட் பண்ணோம்னா நம்ம போதும், நம்மளுக்கு 0 வந்துடும். ஏன்? ஏன்னா இங்கே 17 இருக்கு, இங்கே மைனஸ் 17 இருக்கு. ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா 0. புரிஞ்சுதா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ரோ 3, இப்போ ரோ 3 மைனஸ் மைனஸ் இல்லை ப்ளஸ் ரோ 2 ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ண நம்மளுக்கு என்ன வருதுன்னு பாருங்க. ரோ 1 எதுவும் சேஞ்ச் பண்ணல, அதனால அப்படியே வரும் 3 2 7 0. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரோ 2 அதுவும் நம்ம எதுவும் சேஞ்ச் பண்ணல, மைனஸ் 17 மைனஸ் 34 0. அப்புறம் ரோ 3 அதான் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்? ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம். அப்போ நார்மலாக அப்படியே எழுதிடலாம் டேரெக்டாகவே. இப்போ 17 ப்ளஸ் 17 17 மைனஸ் 17 வந்து 0, 34 மைனஸ் 34 வந்து 0, அப்புறம் 0. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஆக்மெண்டட் மேட்ரிக்ஸ் கிடச்சிருக்கு. ஃபைனலாக எக்லான் ஃபார்மும் நம்மளுக்கு வந்துடுச்சு. நம்ம தேவையான எக்லான் ஃபார்ம் வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? Therefore it is in echelon ஃபார்ம்னு எழுதலாமா? It is in Echelon form அப்படின்னு நம்ம எழுதலாம். எழுதிட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம்? நெக்ஸ்ட் அந்த கண்டிஷன் இருக்கு இல்லையா, ரேங்க் கண்டுபிடிக்கணும். ரேங்க் கண்டுபிடிச்சா அது என்ன கண்டிஷன் கன்சிஸ்டண்டா இல்லையான்றதை நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? ரேங்க் கண்டுபிடிக்கணும். எதுக்கு? ரேங்க் ஆஃப் ஏ, ஏ மேட்ரிக்ஸோட ரேங்க் என்னது? ஏ மேட்ரிக்ஸ் இதுதான் ஏ மேட்ரிக்ஸ். இதோட ரேங்க் என்னது? ரேங்க்னா என்னது? ஃபர்ஸ்ட் எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்கோ அதான் ரேங்க். பார்த்தீங்கன்னா இதுல 2 நான் ஜீரோ ரோஸ் இருக்கு. ஓகேவா? ஏதாச்சும் ஒரு நான் ஜீரோ எலமெண்ட் இருந்தால் கூட அதை நம்ம நான் ஜீரோன்னு சொல்லலாம். ஆனால் ஒண்ணுமே நான் ஜீரோவா இல்லாமல் எல்லாமே ஜீரோவா இருந்துச்சுன்னா அது ஜீரோ ரோன்னு சொல்லலாம். ஓகேவா? அப்போ ஒரே ஒரு ஜீரோ ரோ இருக்கு, ரெண்டு நான் ஜீரோ ரோ இருக்கு. எதுலாமா? அப்போ ரெண்டு நான் ஜீரோ இருக்கு. இதுக்கு எதுக்கு ஈக்குவலா இருக்கு? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் ஏ பார் ஓக்கு ஈக்குவலா இருக்கு. ஓகேவா? எப்படி? ஏன்னா டோட்டலா இந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்க்கு நீங்க ரேங்க் கண்டுபிடிச்சீங்கன்னா மொத்தம் 2 நான் ஜீரோ ரோஸ் இருக்கு, ஒரு ஃபுல் ஜீரோ ரோ இருக்கு. ஓகேவா? அப்ப நம்ம என்னன்னு சொல்லலாம்? ரெண்டு ரேங்க்குமே ஈக்குவல்னு சொல்லலாம். ரெண்டுமே என்னத்துக்கு ஈக்குவல்? 2க்கு ஈக்குவல். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அன்னோன் எத்தனை இருக்கு? நம்பர் ஆஃப் அன்னோனுக்கு இது லெஸ் தானா இருக்கு. 2 வந்து நம்பர் ஆஃப் அன்னோனுக்கு லெஸ் தானா இருக்கு. ஏன் நம்பர் ஆஃப் அன்னோன் எத்தனை இருக்கு? மொத்தம் 3 இருக்கு. நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் 3 இருக்கு. என்னென்ன? X, Y, Z. ஓகேவா? எக்ஸ், ஒய், ஜெட் தான் 3 அன்னோன் நம்பர்ஸ், அன்னோன் வேரியபிள்ஸ். அந்த அன்னோன் வந்து இந்த ரேங்க்குக்கு லெஸ் தானா இருக்கு. பாத்தீங்களா? அன்னோன் வந்து அதிகமா இருக்கு, ரேங்க் லெஸ் தானா இருக்கு. இப்ப இந்த கண்டிஷன் எதுல ஃபாலோ ஆகும்? எதுல? இன்ஃபைனைட்லி மெனி சொல்யூஷன்ல தானே. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எழுதிடலாம்? ஃபர்ஸ்ட் நம்ம எழுத வேண்டியதுன்னா therefore the system is consistent அப்படின்னு நம்ம எழுதணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? It has infinitely many solution, therefore the solution is non-trivial solution எழுதணும். எழுதலாமா? The system is consistent. Next என்ன? System is consistent நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. Next, it has infinitely many solution. Many solutions, infinitely many solutions. Next பாத்தீங்கன்னா the solution is non-trivial solution. ஓகேவா? Solution is non-trivial solutions. ஓகேவா?
Non trivial solutions. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக சால்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? என்ன பண்ணணும்? நம்மளுக்கு ஏற்கனவே வந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் வழியாக வந்த டூ ஈக்குவேஷன்ஸ் இருக்கு. இது ஒரு ஈக்குவேஷன், இது ஒரு ஈக்குவேஷன். ஓகேவா? இந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல இருக்கிற அந்த இதை வந்து நம்ம ஈக்குவேஷனாக எடுத்து எழுதிக்கணும். பார்த்தீங்கன்னா இது எக்ஸோட கோஎஃபிஷியன்ட், இது ஒய்யோட கோஎஃபிஷியன்ட், இது ஜெட்டோட கோஎஃபிஷியன்ட். இது ஈக்குவல் டு ரைட் ஹேண்ட் side வருது. ஓகேவா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் வந்து எக்ஸோட மல்டிப்ளை பண்ணி ஒயோட கோஎஃபிஷியன்ட் ஒயோட, ஜெட்டோட கோஎஃபிஷியன்ட் ஜெட்டோட எழுதிட்டு ஈக்குவல் டு 0 போடணும். பார்க்கலாமா? அப்போ 3x plus 2y plus 7z equal to 0 அந்த மாதிரி நம்மளுக்கு வரும். இப்போ பாருங்க, 3x இங்கே எழுதலாம், 3x plus 2y plus 7y sorry 7z equal to 0. இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். இப்போ செகண்ட் ஈக்குவேஷன் பார்க்கலாம். அது என்னது? இதுதான் செகண்ட் ஈக்குவேஷன். எதுக்கு 0 இருக்கோ அந்த இதை வந்து நம்ம எழுத தேவையில்லை. 0 இன்ட்டு எனி திங் 0 தான். அப்போ ஒய் இசட் மட்டும் தான் வரும். டூ அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்கு. இப்போ -17y minus 34z எழுதலாமா? -17y minus 34z equal to 0. இது எத்தனாவது ஈக்குவேஷன்? செகண்ட் ஈக்குவேஷன். ஓகேவா? டன். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு டூ ஈக்குவேஷன்ஸ் கிடச்சிருச்சு. இப்போ இந்த டூ ஈக்குவேஷன்ஸ் கிடச்சிருச்சு. ஆனால் நம்மளுக்கு எத்தனை அன்னோன் வேரியபிள் இருக்கு? த்ரீ இருக்கு. எப்படி நம்ம டூ வேரியபிள்ஸ் வச்சு டூ ஈக்குவேஷன்ஸ் வச்சு எப்படி நம்ம த்ரீ அன்னோன் வேரியபிள்ஸை கண்டுபிடிக்க போறோம்? முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு அன்னோன் வேரியபிளை நம்ம என்ன பண்ணலாம்? கான்ஸ்டன்டா வச்சுக்கலாம். அப்ப let z is equal to k அப்படின்னு வச்சுக்கலாம். Therefore k belongs to real numbers. இதை நீங்க மறந்துடாதீங்க. இதை நீங்க எழுதியே ஆகணும், அது உங்களுக்கு மார்க்ஸ். இப்போ z வந்து நம்ம k எடுத்துக்கிறோம், அது ஒரு கான்ஸ்டன்டா எடுத்துக்கிறோம். அதனால நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ நம்மளால த்ரீ வேரியபிள்ஸும் கண்டுபிடிக்க முடியும். இந்த z எடுத்துட்டு போயிட்டு இதில் சப்ஸ்டிட் பண்ண போறோம். இதுல நம்மளுக்கு ஒன் y கிடைக்கும். இதை எடுத்து போய் இதை சப்ஸ்டிட் பண்ணா நம்மளுக்கு x கிடைக்கும். பார்க்கலாமா? இப்போ பாருங்க, first z is equal to kன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ செகண்ட் ஈக்குவேஷன்ல நம்ம இதை சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். செகண்ட் ஈக்குவேஷன் என்னது? Minus 17x sorry y 17y minus 34z equal to 0. இப்போ இந்த இடத்துல நம்ம -17y இருக்கா, இங்கே 34 ஜெட்டுக்கு பதிலாக 34k equal to 0. இங்கே பார்த்தீங்கன்னா 17y minus 17y, இந்த -34 நம்ம என்ன பண்ணுறோம்? ரைட் ஹேண்ட் சைடு வந்துடலாம். -34k வந்து ரைட் ஹேண்ட் சைடு வந்துடலாம். ஏன்? ஏன்னா நம்மளுக்கு y variable மட்டும்தான் வேணும், வேற எதுவும் வேண்டாம். அதனால மிச்சம் எல்லாத்தையுமே மற்ற சைடு எடுத்துட்டு போயிடலாம். அப்போ இது 34 மைனஸ்ல இருக்கு, இது என்ன ஆகும்? ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் 34k. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே -17 இருக்கா, இப்போ இந்த y இருக்கு, இந்த -17 வந்து மல்டிப்ளிகேஷன் இருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்துச்சுன்னா, ரைட் ஹேண்ட் சைடு வந்துச்சுன்னா இது டிவிஷனில் போயிடும். டிவிஷனில் போயிடுச்சுன்னா அப்போ என்ன வரும்? 34k by minus 17. அப்போ இந்த மைனஸ் 17 மேலே 34. 34 வந்து 17 டேபிள்ஸில் போகுமா? போகும், கண்டிப்பாக போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். 17 1 டைம்ஸ், இது 17 2 டைம்ஸ். 17 2 தானே 34. இப்போ மைனஸ் 2k நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ y எவ்வளோ கிடைக்குது? மைனஸ் 2kன்னு கிடைக்குது. ஓகே, டன்னா? Therefore y is equal to minus 2k. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா y இருக்குல்ல, yயும் z-ஐயும் எடுத்துகிட்டு போயிட்டு xல சப்ஸ்டிட், x இருக்கிற ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ணோம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். என்னது? Y வந்து மைனஸ் 2k நம்மளுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் என்னது? 3x plus 2y plus 7z is equal to 0. இப்போ 3x plus 2y plus 7z equal to 0. இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். இது நம்ம சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா 3x plus 2y, yக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? மைனஸ் 2kன்னு போடலாமா? zக்கு பதிலாக kன்னு போடலாமா? Plus 7k equal to 0. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணி ஆகணும். சால்வ் பண்ணால் நம்மளுக்கு என்ன வருதுன்னு பாருங்க. x மட்டும் ஒரு சைடு நம்மளுக்கு வேணும், மிச்சம் எல்லாத்தையும் ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து போயிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற 2, இந்த 2 மைனஸ் 2 ப்ளஸ் 2 ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு மைனஸ் 4 கிடைக்கும், மைனஸ் 4k கிடைக்கும். அப்போ இது என்ன எழுதலாம்? மைனஸ் 4ன்னு எழுதலாம். மைனஸ் 4k. இங்கே மைனஸ் 4k இருக்குது, இங்கே ப்ளஸ் 7k இருக்குது. ஓகேவா? என்ன பண்ணலாம்? ரெண்டுத்தையும் நம்ம சப்ராக்ட் பண்ணிடலாம். ஏன்னா ஆப்போசிட் சைனை சப்ராக்ட் பண்ணிடலாம். அப்போ சப்ராக்ட் பண்ண நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது? ப்ளஸ் அவங்க வந்து 7 இருக்குது, 7ல் 4 போச்சுன்னா 3k equal to 0. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? Plus 3k equal to 0 கிடைச்சிருக்கு. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த ப்ளஸ் 3kவை ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து வந்துடலாம். ஏன்னா நம்மளுக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். எடுத்து வந்து நம்மளுக்கு என்ன வருது? ஈக்குவல் டு மைனஸ் 3kன்னு வருது. ப்ளஸ் 3k வந்து ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து வந்தோம்னா மைனஸ் 3k. இந்த 3 இருக்குது பார்த்தீங்களா எக்ஸ் பக்கத்தில், இது நம்மளுக்கு வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். அப்போ என்ன பண்ணலாம்? மல்டிப்ளிகேஷன் இருக்கிறத டிவிஷன் கீழே எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்தால் நம்மளுக்கு என்ன வருதுன்னு பாருங்க. இப்போ இந்த 3 எடுத்துட்டு வந்தோம்னா நம்மளுக்கு என்ன வருது? 3 டிவிஷன் வந்துடுது. அப்போ 3 3 ரெண்டு 3 ப்ளஸ்ல போகுமா? அப்போ 1 1 டைம்ஸ். அப்போ நமக்கு ஆன்சர் என்ன வருது? ஆன்சர் வந்து மைனஸ் 1 வருது. மைனஸ் 1k, minus 1k அப்படின்னா மைனஸ் கே வருது அப்படின்னு சொல்லலாம். 1 இருந்தாலும் இல்லைனாலும் அது ஒன்று தான். ஓகேவா? இப்போ நமக்கு என்ன வருது? எக்ஸ் is equal to கேன்னு வருது, மைனஸ் கே. ஓகேவா? சால்வ் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ எழுதலாமா? Therefore the solution is அப்படின்னு போட்டு x is equal to minus k, y is equal to minus 2k, z is equal to k. ஓகேவா? டன்னா? நம்மளுக்கு இந்த மாதிரி ஆன்சர்ஸ் கிடைச்சிச்சு.
Y is equal to 2k, z is equal to k. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? K belongs to real நம்பர்ஸ்ன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை நீங்கள் நிச்சயமாக எழுதணும். ஓகேவா? ஓகே. ரியல் நம்பர்ஸ்னா அது ஹோல் நம்பராக இருக்கலாம், இன்டிஜராக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஓகேவா? நேச்சுரல் நம்பராக இருக்கலாம், இரேஷனல் நம்பர்ஸாக இருக்கலாம், இரேஷனலாக இருக்கலாம். எது நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணாலும் என்ன வரும்? கரெக்டாக அந்த இதில் சப்ஸ்டிட் பண்ணிட்டு எக்ஸ் ஒய் ஜெட் எடுத்துகிட்டு போய் இந்த ஈக்குவேஷனில் போட்டிங்கன்னா 0 is equal to 0ன்னு வந்துடும். கரெக்டாக வரும். ஓகேவா? அதனால நம்ம என்னன்னு சொல்கிறோம்? இதை இன்ஃபைனைட்லி மெனி சொல்யூஷன் சொல்கிறோம். இன்ஃபைனைட் சொல்யூஷன்ஸ் இருக்கு. ஓகேவா? டன்னா. நம்ம இப்போ சொல்யூஷன்ஸை கண்டுபிடிச்சாச்சு. அவ்வளோதான் இந்த சம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க. தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு இதே மாதிரி நிறைய சம்ஸ் புரியுற மாதிரி நான் சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. இது மார்க்ஸ் கிடையாது இதுக்கு தனியாக. அதனால நம்ம என்ன பண்ணலாம், இந்த கேல்குலேஷன்ஸ் எல்லாமே ரஃப் காலம்ல போடுறது நல்லது. ஓகேவா? ஏன்னா இதுக்கு மெயினாக இதுக்கு மார்க்ஸ் கிடையாது, ஃபைனல் ஆன்சருக்கு தான் மார்க்ஸ். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிட்டு அதை ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணோம். பண்ணிட்டுக்கு அப்புறமா எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்தோம். எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு அதோட ரேங்க் கண்டுபிடிச்சு அது என்னதுன்னு பார்த்தோம். அது வந்து நான் ட்ரைவியல் இன்ஃபைனைட் மெனி சொல்யூஷன் நமக்கு தெரிஞ்சு போச்சு. இது ஹோமோஜெனியஸ்ன்றதுனால நிச்சயமா இது கான்ஸ்டன்ட்டாக தான் வரும், இன்கன்சிஸ்டன்ட்டாக நம்மளுக்கு வராது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அன்னோனை வந்து கான்ஸ்டன்ட்டாக எடுத்துட்டு சால்வ் பண்ணோம். சால்வ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணோம், லாஸ்ட்டாக சொல்யூஷனை எழுதிட்டோம். அவ்வளோதான் இந்த சம். Thank you. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.